காஞ்சி சுந்தரி தமிழ் பல்கலைக்கழக தமிழன்னை விருது பெற்ற கலைமாமணி விக்கிரமன் அவர்கள் எழுதிய சரித்திர புதினம் பற்றி தான் கேட்கப் போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அமுதமொழி. முருகப்பிரானின் தோகை மயிலின் வடிவம் கொண்ட காஞ்சி மாநகரத்து பிரம்மாண்டமான கோட்டை மதில் சுவர் தொலைவில் தெரிந்தது. பெருமதிலையும் மீறி நகரத்தின் மாட மாளிகைகளின் கூட கோபுரங்கள் எட்டி பார்த்தன. இவையெல்லாம் தேவலோகத்து ஓவியன் தீட்டிய அழியா வண்ண ஓவியமாகவே அவன் கண்களுக்கு தோன்றின. அந்த இளைஞன் ஏரிக்கரையில் நின்று தொலைவில் தெரியும் காஞ்சியின் புற அழகை கண்டான். ஆகா என்று ஒரு கணம் வாய்விட்டே கூறிவிட்டான் அந்த வாலிபன். அந்த ஏரிக்கரையிலேயே நின்று இயற்கை தாயின் வடிவழகையும் எழில்மிக விளங்கும் காஞ்சி சுந்தரியின் புறத்தோற்றத்தையும் வெகு நேரமாக ரசித்து மகிழ்ந்து கொண்டிருந்தான். வழியில் மகேந்திர தடாகத்தை கண்குளிர கண்டிருக்கின்றான். என்றாலும் இங்கே மாபெரும் நகரத்து பின்னணியுடன் செங்கதிர் செல்வன் செய்யும் மாயஜாலங்கள் போல் அவன் எங்கும் கண்டதில்லை. அதுபோன்ற அற்புத திருவுருவத்தை மனத்திரையிலும் ஓவியமாக தீட்ட அவன் முயன்றும் சஞ்சல மனத்தின் செயலால் முடியவில்லை. ஆனால் இனி அதை ஓவியமாக தீட்ட முடியும். காஞ்சிக்கு வந்துவிட்டால் நாள்தோறும் இதே இடத்திற்கு பொன்னேரி கரைக்கு வந்து ரசிக்கலாம். இயற்கையை யார் தூக்கி கொண்டு போய் ஒழித்துவிடப் போகிறார்கள்? புழுதி படிந்த அவன் ஆடையையும் தோளிலே தொங்கவிடப்பட்டிருந்த பையையும் கையிலே வழித்துணையாக இருக்கட்டும் என்று எடுத்து வந்த கோலையும் தோள் வரை ஊசலாடும் சிகையையும் காது குண்டலங்களையும் கையில் அணிந்திருந்த கெட்டியான வெள்ளி வளையம், நீண்ட நாசி, அழகிய உதடுகள், உயர்ந்த நெற்றி, நெற்றியிலே வளைந்த புருவங்கள், புருவங்களுக்கு அடியில் கருவண்டு போல் எப்போதும் சுழலும் கண்கள், உணர்ச்சி வசப்பட்டவன் என்பதை எடுத்துக்காட்டும் சற்று அழுத்தமான தடித்த இதழ்கள், இதழ்களின் கீழே முகவாய் கட்டையில் சிறு பள்ளம், அது முகத்தை அந்த இடத்தில் இரு பிரிவுகளாக பிரித்து முகவடிவத்திற்கே சிறப்பை அளித்தது. இத்தகைய முக அழகை பெற்று அழகு வதனத்தை தாங்கியிருக்கிறோம் என்ற பெருமிதத்தாலோ என்னவோ விசாலமாக விரிந்து நின்றன அவனின் தோள்கள். அவன் பிறவி கலைஞன். இயற்கையாக அமைந்த திறமை திறமையோடு சாளுக்கிய நாட்டு மேதை ஒருவரை குருவாக கொண்டு பல கலைகளையும் கற்கும் பாக்கியமும் பெற்றிருந்தான். வாதாபி நகரத்தில் குருகுமாரதேவரின் ஆசியுடன் விடைபெற்று காஞ்சி நகரம் நோக்கி பயணப்பட்டவன். அவன் காஞ்சிக்கு வந்த நோக்கங்கள் பல. அவற்றை அவனோ இப்போது நினைத்து பார்க்க நேரமில்லை. அதோ காஞ்சி நகரம் நொடிக்கு நொடி அவனை நெருங்குகிறது. காஞ்சியா நெருங்குகிறது? அப்படித்தான் அவனுக்கு தோன்றுகிறது. ஏனெனில் தான் நடப்பதாகவே அவனுக்கு தோன்றவில்லை. உற்சாகமும் ஆர்வமும் மட்டும் இல்லாதிருந்தால் வழி நடந்த களைப்பும் சோர்வும் பின்னலிடும் காலும் தள்ளாடும் நடையும் அவனை அங்கேயே கிடத்தியிருக்கும்.
காஞ்சி நகரம் தென்பகுதியிலேயே மிக பிரம்மாண்டமான நகரம் என்று எல்லோரும் சொல்லுகிறார்களே, அந்த நகரத்திற்கு போகும் சாலையில் சந்தடி வர வர குறைந்து வருகிறதே என்று அவன் எண்ணினான். மெல்ல மெல்ல அவன் நடந்து செல்வதற்குள் பொழுது சாய்ந்து நன்றாக இருட்டிவிட்டது. குமாரதேவர் கூறியதற்கும் அங்கே நடப்பதற்கும் எவ்வளவோ மாறுபாடு இருந்தது. காஞ்சி நகரத்துக்கு செல்லும் சாலை எப்பொழுதும் ஜனக்கூட்டம் நிறைந்து கலகலப்புடன் காணப்படும். நகருக்குள் வருவோர் போவோர் என்று இரவு பகல் எந்நேரமும் கலகலப்பாக இருக்கும். நகரத்தின் இரைச்சல் வெகு தூரத்திற்கு கேட்கும் என்றெல்லாம் சொன்னதற்கு நேர்மாறாக அன்றோ இங்கிருக்கிறது. குமாரதேவர் மட்டுமல்ல, இளம்போதில் அவனை சந்தித்த இளவரசன் நரசிம்மனும் அப்படித்தான் கூறியிருந்தான். ஒருவேளை காஞ்சிக்கு பதில் வேறு நகரத்தை அணுகிவிட்டோமோ என்று கூட எண்ணினான் அந்த இளைஞன். நேரமாகிக் கொண்டே வந்தது. அவன் மெல்ல நடந்து சென்று கோட்டை வாயிலை அடைந்து விட்டான். மிகப்பெரிய கோட்டை கதவு சாத்தப்பட்டிருந்தது. விஜயன் நிமிர்ந்து அந்த மூடப்பட்டிருந்த கோட்டை கதவுகளின் கம்பீரத்தை உற்று நோக்கினான். அது திறந்திருக்கிறது என்பதற்கான அடையாளத்தையே காணோம். மக்கள் அங்கே நடமாடி பல நாட்கள் ஆகியிருந்தன என்பதை அவன் எப்படி அறிவான்? விஜயன் ஏதும் புரியாமல் யோசித்தான். சிறிது தூரத்தில் ஒரு மரத்தடியில் சிலர் ஒன்று கூடி அடுப்பை மூட்டி சமைத்துக் கொண்டிருந்தது அவன் நினைவுக்கு வந்தது. அவர்களை விட்டால் வேறு யாரிடம் சென்று கோட்டை கதவு மூடப்பட்டிருப்பதை பற்றி கேட்க முடியும்? அவர்களை அணுகி வழியை கேட்கலாம் என்று அங்கு சென்றான். ஊருக்கு புதியவரோ தம்பி என்று கேட்டவாறு அடுப்பிலே ஏதோ கிளறிக் கொண்டிருந்தார். அதன் மணம் விசயன் நாசியை துளைத்தது. மறைந்திருந்த பசியையும் கிளறிவிட்டது. அஸ்தமனத்திற்கு முன்பே உணவருந்தி விடும் வழக்கம் கொண்ட அவன் இன்று அப்படி செய்ய முடியாமல் போய்விட்டது. காஞ்சி நகரத்தின் எல்லையருகே ஒரு கிராமத்திலாவது உணவளிப்பதற்கு ஆளில்லாதது அவனுக்கு விசித்திரமாகத்தான் இருந்தது. மீண்டும் அவர்கள் கேட்டார்கள், தம்பி, ஊருக்கு புதுசா? இப்போதுதான் வருகிறாயா? ஏன் அப்படி கேட்கிறீர்கள் என்று தோளில் உள்ள பையை மறுபக்கத்திற்கு மாற்றிக்கொண்டே கேட்டான் விஜயன். கிழக்கு கோட்டை வாசலை தவிர மற்ற கோட்டை கதவுகளை மூடி மாதக்கணக்காக ஆகிவிட்டதே, விவரம் தெரிந்தவர்கள் இந்த பக்கம் வருவதில்லையே என்று கேட்டேன். அப்படியா? எல்லாம் யுத்தம் யுத்தம் செய்த விளைவு தம்பி. பெருவள நல்லூரில் தோற்று ஓடிய சாளுக்கியன் போகிற வழியெல்லாம் நாசம் விளைவித்து சென்று விட்டான். சில வீரர்கள் இங்கேயும் அங்கேயும் தங்கியிருக்க கூடும். எல்லா பக்க வாசலையும் திறக்காமல் ஒரே வாசலை மட்டும் திறந்து வைத்திருப்பதால் உள்ளே நுழைபவர்களின் மீது ஒரு கண் வைக்கலாம் என்று இருக்கலாம். விஜயன் சிரித்தான். ஏன் தம்பி சிரிக்கிறாய்? எதற்கும் இல்லை. ஊருக்குள் செல்ல வேண்டுமானால் கிழக்கு கோட்டை வாசலுக்கு செல்ல வேண்டுமே என்று நினைத்து சிரிக்கிறேன் என்றான். இதில் சிரிப்பதற்கு என்ன இருக்கிறது? கிழக்கு கோட்டை வாசலுக்கு செல்ல இன்னும் குறைந்தது மூன்று நாளிகை பயணமாவது செய்ய வேண்டும். அதற்காக நீ வருத்தமல்லவா பட வேண்டும்? அவர்கள் அப்படி கூறிய உடனே விஜயனுக்கு தூக்கி வாரி போட்டது. இன்று இரவே காஞ்சிக்குள் போக முடியாது நேர்ந்து விடுமோ எனும் திகில் ஏற்பட்டது.
அத்துடன் மேலும் நடப்பது என்பது இனி அவனால் முடியாது. என்ன தம்பி, உன் சிரிப்பு எல்லாம் எங்கோ ஓடிவிட்டதே, முகம் மாறுகிறதே, சோர்வு முகத்தில் குடிகொண்டிருக்கிறது, நீண்ட தொலைவு நடந்து வருகிறாய் போலிருக்கிறது. இந்தா ஒரு கை சோறு வாயில் போட்டுக்கொள் என்றான் அவர்களில் ஒருவன். அவன் அடர்ந்த மீசை வைத்துக் கொண்டிருந்தான். அவன் பார்வையும் விழிகளும் பயங்கரமாக இருந்தனவே ஒழிய அவன் பேச்சில் இரக்கம் இருந்தது. வேண்டாம் வேண்டாம், அஸ்தமித்த பிறகு நான் எதுவும் உண்பதில்லை என்றான். ஓஹோ! அவன் திகைத்து நிற்பதையும் ஏதோ கேட்க முயல்வதையும் அறிந்த மீசைக்காரன், தம்பி, ஊருக்குள் அவசரமாக செல்ல வேண்டுமா என்று கேட்டான். அவசரமாக செல்ல வேண்டுமா? அவசரம் ஏதுமில்லை. நகரத்தின் வாயில் வரைக்கு வந்துவிட்டு உள்ளே செல்ல முடியாமல் தவித்து நிற்பதுதான் வேதனையாக இருக்கிறது. அதனால் அவன் கேட்ட கேள்விக்கு ஆம் என்று தலையசைத்தான். தம்பி, அதற்கு இரண்டே வழிதான் இருக்கு. ஒன்று, சிரமம் பார்க்காமல் கிழக்கு வாசலை நோக்கி நடக்க வேண்டியது. இல்லாவிட்டால் நாங்கள் போகும் வழியை பின்பற்ற வேண்டியதுதான் என்றான் மீசைக்காரன். பின்பற்றினால் என்ன? இவர்களும் நகரத்திற்குள் தான் செல்கிறார்கள். இரவே நகரத்திற்குள் சென்றுவிட்டால் மாளிகைக்கு சென்று நாம் வந்திருக்கும் செய்தியை இளவரசருக்கு எட்ட வைத்து விடலாம் என்று எண்ணினான் விஜயன். நீங்கள் போகும் வழியா என்று கேட்டான். ஆமாம், நாங்கள் இரவு இரண்டாம் ஜாமத்திற்கு மேல் கோட்டைக்குள் நுழைவோம். நாங்கள் செல்லும் வழியையே நீ பின்பற்று, கோட்டைக்குள்ளே நுழைந்து விடலாம் என்றான் மீசைக்காரன். விஜயனுக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. இவர்கள் மட்டும் ரகசிய வழியை அறிந்து வைத்திருக்கிறார்கள். இவர்கள் என்ன விரோதி நாட்டவர்களா என்று எண்ணினான். சரி என்பதற்கு அடையாளமாக தலையை அசைத்தான். ஆமாம், நகரத்திற்குள் சென்று நீ யாரை பார்க்கப் போகிறாய்? நீ எங்கிருந்து வருகிறாய்? உன் பெயர் என்ன என்றெல்லாம் நாங்கள் கேட்கப் போவதில்லை. ஆனால் தம்பி, கோட்டைக்குள் செல்ல நாங்கள் உபயோகிக்கும் வழியை மட்டும் வெளியே யாரிடமும் சொல்லிவிடாதே. பிறகு இந்த பக்கமாக கோட்டை வாசலுக்கு வருபவர்கள் ஒருவரும் உள்ளே நுழைய முடியாது. ஊரெல்லாம் சுற்ற நேரிடும் என்று அவர்களில் ஒருவன் கூறவும், இளைஞன், நான் ரகசிய வழியை யாரிடமும் சொல்லவும் மாட்டேன், அந்த வழியை நீங்கள் எனக்கு காட்டவும் வேண்டாம் என்று கூறிவிட்டு அங்கே மேற்கொண்டு நிற்க மனமில்லாமல் சற்று தொலைவில் உள்ள மரத்தடிக்கு சென்றான். மீண்டும் மற்றொரு பகுதியில் சந்திப்போம். அதுவரைக்கும் நன்றி.